மதுராந்தகம் அருகே ஜமாபந்தி நிறைவு விழாவில் வருவாய் பெண் ஆய்வாளரை தரக்குறைவாக பேசிய செய்யூர் விடுதலை சிறுத்தைகள் கட்சி எம்எல்ஏ பனையூர் பாபுவை கண்டித்து வருவாய்த்துறை அலுவலர்கள் கண்டன ஆர்ப்பாட்டம் மேற்கொண்டனர். செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கம் சார்பில் பொதுமக்கள் மற்றும் அரசு ஊழியர்கள் முன்னிலையில் பெண் வருவாய் ஆய்வாளர் மற்றும் கிராம நிர்வாக அலுவலரை தரக்குறைவாக பேசிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் செய்யூர் சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் பாபுவை கண்டித்து அலுவலக நுழைவாயிலில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் தாலுகாவில் கடந்த பதினாறாம் தேதி வருவாய்த்துறை தீர்ப்பாயம் என்னும் ஜமாபந்தி தொடங்கி அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி வரை நடைபெற்றது. ஜமாபந்தியின் நிறைவு நாளில் சிறப்பு அழைப்பாளராக விடுதலை சிறுத்தை கட்சியின் செய்யூர் சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் பாபு பங்கேற்றார். அப்பொழுது ஒரு பெண்மணிக்கு வாரிசு சான்றிதழ் தருவதற்கான நடவடிக்கை ஏன் எடுக்கவில்லை என சட்டமன்ற உறுப்பினர் கேட்டார். அப்போது வருவாய் ஆய்வாளர் முழு விசாரணை செய்ததில் வாரிசு சான்றிதழ் தர முடியாது என கூறியுள்ளார். இதனால் வருவாய்த்துறையினருக்கும் சட்டமன்ற உறுப்பினர் பாபுவிற்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து அந்த பெண்மணிக்கு வாரிசு சான்றிதழ் தர வருவாய்த்துறையினர் லஞ்சம் கேட்டதாகவும் அவர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என செய்யூர் சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் பாபு பேசியதாக கூறப்படுகிறது. இதனை கண்டித்து தமிழ்நாடு வருவாய்த்துறை ஊழியர்கள் சங்கத்தின் சார்பில் இன்று காலை செய்யூர் வட்டாட்சியர் அலுவலகம் வாயிலில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் கிராம உதவியாளர்கள், கிராம நிர்வாக அலுவலர்கள், வருவாய்த்துறை ஆய்வாளர்கள், துணை வட்டாட்சியர்கள், அலுவலக பணியாளர்கள் என நூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர்.
அனைவருக்கும் வணக்கம். செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் வட்டம் செய்யூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் நேற்று வருவாய் தீர்வாய முடிவில் ரயத்து நிகழ்வு நடைபெற்றது. அந்த நிகழ்ச்சியில் செய்யூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கி வந்தார். இந்த நிலையில் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் ஒரு பெட்டிஷன் மூலயமா விளக்கம் கேட்டு நம்முடைய செய்யூர் வருவாய் ஆய்வாளர் பெண், அவர் பேர் வந்து கல்பனா, அவர்களிடம் நீங்கள் எப்படி வந்து வாரிசு சான்று கொடுக்குறத வந்து ரிஜெக்ட் பண்ணுவீங்க அப்படின்னு கேள்வி கேட்கும்போது அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இல்லை அவங்க எலிஜிபிள் இல்லை, இரண்டு மனைவி இருக்குது, அதனால் ரிஜெக்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு அவர், நீங்கள் யார் ரிஜெக்ட் பண்ணுறது, யார் உங்களுக்கு யார் அந்த உரிமை கொடுத்தது, நான் சொல்கிறேன் ரிஜெக்ட் பண்ணாதீங்க போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இல்லை அது மாதிரிலாம் விசாரணை அடிப்படையில் நாங்கள் பண்ணியிருக்கணும் போது அவர் வந்து ஒரு தவறாக ஒரு அநாகரிக வார்த்தைகள்லாம் வெளியிட்டிருக்கார். அதனால் அந்த பெண் தோழர் மனம் உடைந்து நம்முடைய வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தின் மூலம் முறையிட்டதன் அடிப்படையில், அதுபோல் அது மட்டுமல்ல, அந்த பெண் தோழர் இல்லாமல் ஒரு கிராம நிர்வாக அலுவலரையும் அப்படி தான் பேசியிருக்கார். பேசிட்டு என்ன சொல்லியிருக்காருன்னா, இவங்களை வந்து போலீஸில் வந்து ஒப்படைக்கணும், இவங்க மேலே வந்து எஃப்ஐஆர் பதிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தேவையற்ற வார்த்தைகளை வந்து பேசியிருக்கார். இதனால் மன உளைச்சல் ஏற்பட்ட இவர்கள் எங்கள் சங்களிடம் சங்கத்திடம் முறையிட்ட போது மாவட்ட மையம் அடிப்படையில் நேற்று தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கம் செங்கல்பட்டு மாவட்ட மையம் மற்றும் தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர் சங்கம் மற்றும் தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர் முன்னேற்ற சங்கம், கிராம உதவியாளர் சங்கம் ஆகியோரின் கூட்டமைப்பு, அதாவது வருவாய்த்துறையுடைய கூட்டமைப்பு செய்யூர் வட்டக்கிளை சார்பாக இன்று காலை பத்து மணி அளவில் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. எங்களுடைய கோரிக்கைகள் எதுவுமே இல்லை. இந்த பொதுமக்களிடம், அதாவது தினம் தினம் பொதுமக்களிடம் நாங்கள் போராடி வேலை செய்து கொண்டு வருகிறோம். பல பிரச்சனை தாண்டி வருகிறோம். இதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் பொதுமக்கள் முன்னிலேயே, அரசு அதிகாரி முன்னிலேயே ஒரு பெண்ணை வந்து இழிவாக பேசியதற்கு எங்கள் சங்கம் சங்கம் கண்டனம் தெரிவிக்கிறது. சம்பந்தப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் அந்த பெண் தோழரிடம் வருத்தம் தெரிவிக்க வேண்டும் என்பதே எங்களுடைய முக்கிய கொள்கை, கோட்பாடு, கோரிக்கையும் அதுதான். அது இல்லாமல் இதை முடிவுக்கு கொண்டு வராத வட்டாட்சியர் மற்றும் வருவாய் கோட்ட அலுவலர் இதில் தலையிட்டு உரிய நடவடிக்கை எடுக்க வேணும். ஏன்னா அவங்க பாதுகாப்பில் தான் நாங்கள் வேலை செய்கிறோம். ஆனால் அவங்க அந்த விஷயத்தில் அலுவலர்கள் பக்கம் இல்லாமல் சம்பந்தப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர் அவர்களோடு இணைந்து ஊழியர்களுக்கு ஆதரவாக இல்லாமல் அவர்கள் எதிராக செயல்படுவது மிகவும் வருந்தத்தக்கது. அதனால் இந்த வட்ட நிர்வாகமும் மாவட்ட நிர்வாகமும் இதை இந்த பிரச்சனை கையில் எடுத்து முடிவு கொண்டு வர வேண்டும். இல்லை என்றால் செங்கல்பாவட்டம் செங்கல்பட்டு மாவட்டம் முழுவதும் இருக்கின்ற தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கம், தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர் சங்கம், கிராம நிர்வாக அலுவலர் முன்னேற்ற சங்கம், கிராம உதவி சங்கம் அனைவரும் இணைந்து மாவட்ட அளவில் செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் முன்பு காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபடுவோம் ஈடுபடுவோம் என்று தெரிவித்துக் கொண்டு முடித்துக் கொள்கிறேன். நன்றி. மாவட்ட செயலாளர் திரு விக்டர் சுரேஷ்குமார், தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கம்.